லாஸ்ட் வீடியோல கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் எது? விடை பரிபாடல்.
கம்பராமாயணம் ரிவிஷன் பார்க்கலாம். இதில் ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஷின்ஸும் சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் கொடுத்துருக்கேன். கதை மாந்தர்கள் பற்றி எந்த கொஷினும் கொடுக்கல, அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரிவிஷனுக்கு போகலாம். முதல் கேள்வி, கம்பராமாயணத்தின் பாவகை என்ன? விடை வெண்பா. கம்பரின் வேறு பெயர்கள் கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவிக்கு நாயகர் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை இவை அனைத்தும். கம்பராமாயணத்தில் உள்ள முதல் படலம் எது? விடை ஆற்றுப்படலம்.
கம்பராமாயணத்தில் உள்ள இறுதி படலம் எது? விடை விடை கொடுத்த படலம். பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எது? விடை இராமாயணமும் திருக்குறளும். ராம அவதாரம் எனப்படுவது எது? விடை கம்பராமாயணம். பொறுத்துக. ஒரு சைடு புலவர், ஒரு சைடு நூல் கொடுத்திருக்காங்க. சோ விடை என்னன்னு பார்க்கலாம். விடை உமறு புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை எழுபது, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், Veeramamunivar தொன்னூல் விளக்கம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் டேஷ் பாடும். கவி பாடும். இதுல ஸ்டார் கொடுத்திருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்ல இருந்து எடுத்த கொஸ்டின்ஸ். சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை என்ன? விடை தொண்ணூத்தி ஆறு.
பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? விடை சராயு ஆறு.
பொறுத்துக. விடை பார்க்கலாம். வெண்பா புகழேந்தி, விருத்தப்பா கம்பர், பரணி ஜெயங்கொண்டான், கலம்பகம் இரட்டையர்கள்.
இராமாயணத்தில் சொல்லின் செல்வர் என்ற சிறப்புக்குரிய கதாபாத்திரம் எது? விடை அனுமன். கீழுள்ள கம்பரின் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது?
விடை அபிராமி அந்தாதி. ராமனது வரலாற்றை கூறும் நூல் எது? விடை ராமாயணம். கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? பார்க்கலாம். ஒன்று இரண்டு சரியானவை. அது என்னன்னு பார்க்கலாம். கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராம அவதாரம். இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. இது ரெண்டும் சரியானவை. ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார்? விடை வால்மீகி. பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது?
விடை இராமனை குறிக்கிறது. கம்பர் யார் இயற்றிய இராமாயணத்தை தழுவி தமிழில் இயற்றினார்? விடை வால்மீகி. கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டம் எது? விடை சுந்தரகாண்டம். கம்பராமாயணத்தின் மொத்த காண்டங்களின் எண்ணிக்கை யாது? விடை ஆறு காண்டங்கள். ஒவ்வொரு காண்டமும் உட்பிரிவுகளை கொண்டிருக்கும். உட்பிரிவுகளுக்கு படலம் என்று பெயர். கோதை வில் குரிசில் அண்ணான் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விடை இராமனை குறிக்கிறது.
கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார்? விடை பாரதியார்.
உடம்பிடைத் தோன்றிற் றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் என்னும் டேஷ் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன. விடை கம்பர் வாக்கும் அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றன. கம்பர் பிறந்த தேரழுந்தூர் உள்ள மாவட்டம் எது? விடை நாகப்பட்டினம். கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் எது? விடை கோவலன் கொலை செய்யப்பட்ட இடம். கம்பரின் தந்தையார் பெயர் என்ன? விடை ஆதித்தன். கம்பராமாயணத்தின் முதல் காண்டம் எது? விடை பாலகாண்டம். கம்பராமாயணத்தின் கடைசி காண்டம் எது? விடை யுத்த காண்டம்.
கம்பராமாயணத்தில் யாரை தனது தம்பியாக ராமர் ஏற்றுக்கொண்டார்?
விடை குகன்.
கம்பரை ஆதரித்த வள்ளல் பெயர் என்ன?
விடை சடையப்ப வள்ளல். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பரின் எந்த படலம் வால்மீகியின் ராமாயணத்தில் இல்லை?
விடை மாயாசனப் படலம். வால்மீகியின் எந்த காண்டத்தை கம்பர் தம் காவியத்தில் படைக்கவில்லை?
விடை உத்தரகாண்டம். கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர் பெயர் என்ன? விடை ஒட்டக்கூத்தர். கீழ்கண்டவற்றில் கம்பர் இயற்றிய நூல் எது? விடை சரஸ்வதி அந்தாதி. ராவணன் சீதையை கடத்தி எங்கு சிறை வைத்திருந்தான்? விடை அசோகவனம்.
சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப் பெற்றவர் யார்?
விடை கம்பர்.
கீழ்க்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க.
விடை கம்பராமாயணத்தில் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. இது பொருந்தாத கூற்று.
கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? விடை தொண்ணூற்றி ஆறு.
சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்?
விடை அனுமன். கண்டனன் கற்பினுக் கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ்பெயர் என்ன? விடை சொல்லின் செல்வன். கம்பனைக் கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம். இப்படி கூறியவர் யார்? விடை எஸ். வையாபுரி பிள்ளை. கம்பரை புரந்தவர் யார்?
விடை சடையப்ப வள்ளல். இது ரிப்பீட்டட் கொஸ்டின்.
டேஷ் நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கதியது செலநின்றார் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? விடை கம்பராமாயணம். கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எது? விடை சுந்தர காண்டம். Repeated question. உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர்? விடை கம்பர். பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க.
விடை தவறான கூற்று வந்து இரண்டாவது ஆப்ஷன், அதாவது கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு கொடுத்திருக்காங்க. கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல்.
துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல் செறிந்தன்ன நிறத்தினான் இக்கூற்றுக்குரியவர் யார்? விடை குகன். வடமொழி தென்மொழி காப்பிய நயங்களாகிய பொன்மயில் தம் சித்திரக் கோலைத் தோய்த்தும் தம் கப்பிய ஓவியத்தைக் கம்பநாடார் வரைந்தார் என்று கூறியவர் யார்? விடை மு. ராகவையங்கார். கம்பராமாயணம் தனக்கு முதல் நூலான வால்மீகி இராமாயணத்தையே விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும் என்று கூறியவர் யார்? விடை வ. வே. சு. ஐயர். உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்று கூறியவர் யார்? விடை எஸ். மகாராஜன். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்கிறார்.
விடை பாரதியார். வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்கிறார். அவர் யார்? விடை கவிமணி. கம்பர் இறந்த இடம்? விடை பாண்டிய நாட்டு நாட்டரசன் கோட்டை. கம்பரின் சமாதி உள்ள இடம்? விடை பாண்டிய நாட்டின் நாட்டரசன் கோட்டை. வான்மீகி எழுதாத எந்த படலம் கம்பராமாயணத்தின் மிக சிறந்த பகுதியாக கருதப்படுகிறது? விடை இரணியன் வதை படலம். கம்பர் தன் காப்பியத்தை அரங்கேற்றிய இடம் எது? விடை திருவரங்கம். கம்பருக்கு தமிழக அரசு எந்த ஊரில் மணிமண்டபம் அமைத்து சிறப்பித்துள்ளது? விடை சோழ நாட்டு திருவழுந்தூர். கம்பர் யாருடைய அவைக்களப் புலவர் ஆவார்? விடை மூன்றாம் குலோத்துங்கன் இராஜாதிராஜன். எத்தனை நாட்களில் கம்பராமாயணம் முழுவதும் எழுதி முடித்தார் கம்பர்?
விடை பதினைந்து நாட்களில். குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? விடை ராமன். என்றுமுள தென்தமிழ் என்றவர் யார்? விடை கம்பர். கம்பராமாயணம் டேஷ் நூல் ஆகும். விடை ஒருவழி நூல். கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். விடை கங்கைப்படலம். ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யார்? விடை கம்பர். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னைவிட பரதன் நல்லவன், நிறைய குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் யார்? விடை கோசலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷனோட பார்க்கலாம். Thank you.